கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு கண்ணிய மிகுந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்கிய பயணத்தில் அலமதுல்லா நாம் எல்லாம் இருக்கின்றோம் இன்னும் சில நாட்களில் அல்லாஹ் ரபுல்லாலமீன் முக்மீன்களுக்கு அவனுடைய அருளை முழுமையாக்குவதற்காக அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய மாதத்தை இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் அடையப் போகிறோம் எம்முடைய வாழ்க்கையில் இது போன்று பல ரமதான்களை அடைந்த நாட்களை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் ரபுல் அலமீன் எதற்கு எதற்கு கடமையாக்கினானோ ரமதானுடைய மாதம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களால் எதன் பக்கம் வழிகாட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தின்படி சென்ற ரமதான் எம்மிடத்தில் இருந்திருந்தால் இந்த ரமதான் வரை எம்முடைய வாழ்க்கை அல்லாஹு ரப்புல்லாலமின் எதிர்பார்த்த வாழ்க்கையாக அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அல்லாஹு அலிஹிவசல்லம் அவர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையாக அமைந்திருக்கும் ஒரு அமல் அல்லாஹுடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்குரிய அடையாளம் அது நோன்பாக இருக்கலாம் தொழுகையாக இருக்கலாம் ஜக்காத்தாக இருக்கலாம் ஹஜ்ஜாக இருக்கலாம் அந்த அமல் அல்லாஹிடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்குரிய அடையாளம் அந்த அமலுக்கு பிறகு எம்முடைய தொடர்பு அல்லாஹுடத்திலே எந்த அடிப்படையில் இருக்கிறதோ அந்த அடிப்படையை கொண்டுதான் முடிவு செய்யப்படும் சென்ற ரமதான் எம் எமக்கு அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் அதனுடைய கூலிகள் எமக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டிருந்தால் அதனுடைய அடையாளம் அந்த ரமதானுக்கு முன்னால் எம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதற்கு மாற்றமாக ரமதானுக்கு பிறகு ரமதானில் அல்லாஹுடத்தில் இருந்த தொடர்பை அதிகப்படுத்திய வாழ்க்கையாக எம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கும் ஆனால் எம்மிலே பெரும்பான்மையான மக்களுடைய நிலைமை அதுவல்ல ஏதோ சில நாட்களை கடப்பதை போன்றுதான் அவர்கள் இந்த ரமதான் மாதத்தையும் கடந்து வருகிறார்கள் அவர்களுடைய வாழ்வு ரமதானுக்கு முன்னால் எப்படி இருந்ததோ அப்படித்தான் ரமதானிலும் இருக்கிறது ரமதான் முடிந்ததற்கு பிறகும் இருக்கிறது அல்லாஹ் இது நஷ்டவாளிகளுடைய வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக ரமதானுக்கு முன்னால் என் எம்மை நாம் தயார்படுத்த வேண்டுமென்றால் ரமதானுக்காக ஒரு மின் தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் அவன் செய்ய வேண்டியது என்ன அவனுடைய ஆடைகளை சுத்தப்படுத்த வேண்டுமா அவன் இருக்கக்கூடிய வீடுகளை சுத்தப்படுத்த வேண்டுமா அல்லது புதிய ஆடைகளை வாங்குவதற்காக கடைகளாக ஏறி அடைய வேண்டுமா ரமதானுக்கு முன்னால் ஒருவன் தன்னை தயார்படுத்த வேண்டும் என்றால் அவன் தயார்படுத்துவான் பாவங்களில் இருந்து முற்றிலுமாக விலகி அல்லாஹுவை நோக்கி செல்வதற்காக இதுதான் ஒரு முக்மீனுடைய தயாரிப்பு இதைத்தான் அல்லாஹு ரபுல்லா அலமின் முக்மீன்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறான் வேறு எதையும் அல்லாஹ் முக்மீன்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது கிடையாது அல்லாஹ் இந்த உலகத்திலே முக்மீன்களிடம் இருந்து எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய அல்லாஹ் எம்மிடத்திலிருந்து விரும்பக்கூடிய ஒரே ஒரு காரியம் அல்லாஹ் உங்களை அவன் பக்கம் மீழ்ச்சி அடையக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான் யார் மனோ இச்சைகளை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹுவை விட்டு உங்களை தூரமாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லாஹ் உங்களுக்கு எப்போதும் எளிமையை அல்லாஹ் சிரமம் இல்லாத நிலைமையை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் விரும்புகிறான் அல்லாஹ் உங்களுடைய சௌபாக்களை அங்கீகரிப்பதை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலக வாழ்க்கையுடைய பார்க்கிறோம் இந்த உலகத்தில் எம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட கழியாது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் மாற்றமாக நடக்காமல் என்று ஒரு சூழ்நிலை எம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது உண்மையா இல்லையா எம் எல்லோருடைய நிலைமையும் அதுதான் எம்முடைய காலையிலிருந்து இரவு வரை எம்முடைய வாழ்க்கையில் அல்லாவிற்கு கட்டுப்படக்கூடிய காரியத்தை விட அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய காரியங்கள் தான் எம்முடைய வாழ்க்கையில் அதிகம் உலகம் முழுவதிலும் எம்முடைய சமூகத்துடைய நிலைமையை பார்த்தால் பாவங்கள் குற்றங்களிலேயே இல்ல மஷா அல்லா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர பெரும்பான்மையான மக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது பாவங்கள் தான் அவர்களுடைய காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறுபட்டு நடக்கக்கூடிய காரியங்களோடுதான் அவர்களுடைய பகலும் கழிகிறது இரவும் கழிகிறது இன்றைய காலத்திலெல்லாம் பாவங்கள் எல்லாம் ஒரு குற்றமாகவே கருதப்படுவது கிடையாது ஒரு பாவத்தை அது பெரிய பாவமாக இருந்தாலும் ஒரு சிறிய பாவமாக இருந்தாலும் அதை சர்வ சாதாரணமாக எந்த உணர்வும் இல்லாமல் செய்யக்கூடியவர்களாகத்தான் எம்மில் பலர் மாறிவிட்டார்கள் அவர்களை பாதுகாப்பானாக அனசுபணு மாலிக் யார் அனசுபணு மாலிக் யார் அல்லாஹுடைய தூதர் சொல்லி செல்லும் அவர்களுக்கு ஹாதிமாக பணியாற்றியவர்கள் அணசுபணு மாலிக் கொனுகவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு நான் பத்து ஆண்டுகள் பணிவுடையாளராக இருந்திருக்கிறேன் அல்லாஹ் எவ்வளவு பெரிய வாக்கியம் அந்த பத்து ஆண்டுகளில் அல்லாஹுடைய தூதர் என்னை பார்த்து ஏன் செய்தா எதற்கு செய்தா என்று கூட கேட்டது கிடையாது அந்த அணுபுணு மாலிக் கரதி அல்லாஹ் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய மரணத்திற்குப் பிறகு அந்த சமூகத்தை சஹாபாக்களுக்கு பிறகு உள்ள சமூகத்தை சந்தித்த நபித்தோழர் அந்த சமூகத்திலே வாழ்ந்த மக்களை பார்த்து சொல்கிறார்கள் நீங்கள் செய்கின்ற அமல்கள் எல்லாம் நீங்கள் இப்போது அமல்கள் என்று பாவங்கள் என்று எண்ணி செய்கிற அமல்களை எல்லாம் நாங்கள் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழைகுவ செல்லம் அவர்களுடைய காலத்தில் எங்களை அழித்து விடக்கூடிய பாவங்களாக நாங்கள் கருதினோம் எங்களை இதை செய்தால் நாங்கள் அழிந்து விடுவோம் இதை செய்தால் அல்லாஹ் எங்களை தண்டித்து விடுவான் என்று எண்ணக்கூடிய காரியங்களாக நாங்கள் கருதினோம் ஆனால் நீங்களோ அந்த எல்லாம் தலையில் இருக்கக்கூடிய அந்த முடிக்கு சமமாக கருதுகிறீர்களே நாங்கள் எங்களை அழிக்கக்கூடிய காரியங்களாக பாவங்களாக கருதிய பாவங்களெல்லாம் உங்களுடைய காலத்திலே தலையில் இருக்கக்கூடிய ஒரு முடிக்கு சமமாக நீங்கள் அந்த பாவங்களை கருதுகிறீர்களே அந்த அணசுபணும் மாலிக் கருண் இப்போது இந்த சமூகம் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார் சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு உள்ள காலத்தில் உள்ள பாவத்தை பார்த்து அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள் என்றால் இன்றைய காலத்திலே இந்த சமூகம் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்து என்ன சொல்லியிருப்பார் என் உள்ளத்தை அடிக்கடி இந்த கேள்வி தொட்டி செல்கிறது ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹிவசல்லம் எமக்காக அனுப்பப்பட்ட தூதர் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இந்த சமூகத்துடைய முன்னேற்றத்திற்காக வெற்றிக்காக கழித்த ஒரு நபி இன்றைய காலத்தில் இந்த சமூகத்துடைய நிலைமையை பார்த்திருந்தால் என்ன ஆகியிருப்பார்கள் என்ன ஆகியிருப்பார்கள் அந்த கேள்விக்கு இந்த உலகத்திலே யாரும் பதில் சொல்ல முடியாது கண்ணியத்துக்குரியவர்களே எங்களுடைய காலத்திற்கு பின்னால் உள்ள காலத்திலே வாழ்ந்த அறிஞர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த மக்களை பார்த்து சொல்லுவார்கள் உங்களிடத்திலே இஸ்லாம் எல்லாம் தொழுகையை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று தான் நீங்கள் இஸ்லாம் என்று கருதி செய்கிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கே இஸ்லாம் என்று எங்களுடைய காலத்திற்கு பின்னால் உள்ள காலத்தை பார்த்து அந்த அறிஞர்கள் கேட்பார்கள் ஆனால் தொழுகையாவது அந்த காலத்தில் இருந்தது தொழுகையும் இல்லாத இந்த சமூகத்தை பார்த்து எதை கேட்பது இஸ்லாம் என்று பாவங்கள் செய்வதெல்லாம் சர்வ சாதாரணமாக மாறி வருகிறது அல்லாஹ் பாதுகாப்பானாக அப்துல்லா இப்படி அவர்கள் சொன்னார்கள் ஒரு முக்மீன் பாவம் செய்தால் அவன் எப்படி அந்த பாவத்தை பார்ப்பான் தெரியுமா ஒரு மலையில் அமர்ந்திருக்கிறான் அவனுக்கு மேல் ஒரு பாறை இருக்கிறது அந்த பாறை உருண்டு அவன் மீது விழுந்தால் எப்படி பயப்படுவானோ அப்படி பார்ப்பான் ஒரு பாவத்தை ஒரு பாவம் செய்தால் நான் அழிந்து விடுவேனோ என்னை அல்லா தண்டித்து விடுவானோ என்று துடிப்பான் அவன் ஆனால் ஒரு முனாபிக் ஒரு பாவி பாவத்தை எப்படி பார்ப்பான் தெரியுமா அவனுடைய மூக்கில் ஒரு ஈ வந்து உட்கார்ந்து சென்றால் எந்த உணர்வு இருக்குமோ அந்த உணர்வில் பார்ப்பான் நெஞ்சில் கை வைத்து நான் கேட்கிறேன் நெஞ்சில் கை வைத்து நீங்கள் கேளுங்கள் நாம் எப்படி பாவத்தை பார்க்கிறோம் எம்மிலே பலருக்கு பஜருடைய தொழுகை தவறவிடப்படுகிறது அந்த தொழுகை தவறவிடப்பட்ட நிலையில் நாம் எழுந்திருக்கும் பொழுது எம்முடைய உள்ளத்தில் எந்த உணர்வு இருக்கிறது நாம் அழிந்து விடுவோம் என்ற உணர்வு இருக்கிறதா இனிமேல் எம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹருடைய அருள் கிடைக்குமா என்ற எண்ணம் வருகிறதா அல்லாஹ் என்னை தண்டித்து விட்டால் என் நிலைமை என்னவாகும் என்ற ஒரு சிந்தனை எம்முடைய உள்ளத்திலே வருகிறதா அல்லது தானே என்று அடுத்த நேர தொழுகைக்கு தயாராகிறோமா அல்லாஹ் பாதுகாப்பானாக பாவங்களால் சமூகம் சூழப்படுகிறது கண்ணியத்துக்குரியவர்களே இந்த பாவங்களுடைய எல்லையை கடந்து விட்டது ஆம் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய பல முஸ்லீம்கள் இல்ல மஷ அல்லா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர ஜீனாவை செய்கிறார்கள் அல்லது ஜினாவுடைய பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய மக்களில் சிலர் கொலை செய்கிறார்கள் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய வாலிபர்களில் சிலர் லூத் நபியின் சமூகத்தின் செயல்களை செய்கிறார்கள் இன்னும் ஆசா பாசங்கள் அசிங்கங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாம் இந்த சமூகத்திற்கு இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது ஆண் பெண் தொடர்புகள் கள்ள தொடர்புகள் இணையதள வாயிலாக பெண்களிடத்திலே தொடர்பு கொள்ளக்கூடிய பழக்கங்கள் என ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்துடைய பாவங்களை எண்ணும் பொழுது கண்களில் இருந்து இரத்தத்தை தவிர வேறு எதுவும் அடைய முடியாது அவ்வளவு எண்ணிக்கையில் இந்த முழு சமூகமும் பாவங்களால் சூழப்பட்டிருக்கிறது ஆனால் அல்லாஹ் ரப்புல் எமக்கு செய்த அருள் என்ன தெரியுமா அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய காரியத்தில் நாம் அதிகம் அதிகம் அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா இவ்வளவு பாவத்தோடு நாம் வாழ்ந்தாலும் இவ்வளவு குற்றங்களை நாம் செய்து கொண்டிருந்தாலும் இன்னும் அல்லாஹ் நாம் வாழ்வதற்கு எமக்கு அவகாசம் தருகிறானே அதுதான் அல்லாவிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டியதில் மிக முக்கியமான காரியம் எம்மிலே யாரும் நான் பாவத்தில் இருந்து விலகியவன் என்று சொல்ல முடியாது அப்படி விலகினால் அவன் மனிதனாகவே இருக்க முடியாது பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் அவர்களில் ஏற்றமானவர்கள் யார் அவர்களில் சிறந்தவர்கள் யார் யார் அல்லாவின் பக்கம் தௌபாவின் மூலமாக மீளுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஒரு காரியத்தை தான் இந்த ஒரு கடமையைத்தான் நாம் ரமதானுக்கு முன்னால் செய்தே ஆக வேண்டும் யார் ரமதானை அடையும் பொழுது இந்த அமலோடு ரமதானை அடையவில்லையோ அவர் ரமதானில் எதை செய்தாலும் அல்லாஹிடத்தில் முழுமையான கூலியை அடைய முடியாது கண்ணியத்துக்குரியவர்களே பாவங்களில் இருந்து நாம் விடுபட்டே ஆக வேண்டும் அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு நாம் விளக்கியே ஆக வேண்டும் எப்போது ஒரு மும்மின் இதில் இருந்து விலகாமல் தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடர்கிறானோ அல்லாஹான் அறிவான் அவன் எதில் மரணமாவான் என்று ஒருவேளை பாவத்தில் மரணமானால் அதே பாவத்தோடுதான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான் அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய மரணங்களை விட்டு எம்மை பாதுகாப்பானாக